அனைவருக்கும் ஆனந்தமான இறைவணக்கம். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும். ஆன்மீக சிவசொந்தங்களே, உங்களுக்கு அருட்செல்வமும் பொருட்செல்வமும் ஒன்றாக சேர்ந்து நீங்களும் உங்கள் குடும்பத்தாரும் ஆனந்தமாய் வாழ 12-1-2024 மார்கழி 27 வெள்ளிக்கிழமை நான் சொல்லும் இந்த எளிய பிரசாதத்தை மாலை நேரத்தில் உங்கள் வீட்டு இறைவனுக்கு படைத்து வழிபாடு செய்யணும். சிவனின் அற்புதமான அவதாரம் ஸ்ரீ மகா காலபைரவர். உங்க குடும்பத்தில் இருக்கக்கூடிய சனி தோஷம் நீங்கி, காரிய தடைகள் நீங்கி, எதிரிகளால ஏதாவது பிரச்சனை, உற்றார் உறவினர்கள் ஏதாவது தொந்தரவு பண்றாங்க, வம்பு வழக்குகள் போன்ற தொந்தரவு இருக்கு, இதுல எல்லாம் இருந்து மீண்டு நீங்க தப்பித்து வரணும்னா ஸ்ரீ மகா காலபைரவர் அருள் உங்களுக்கு வேணும். 21 நாள் வாட்ஸ்அப் வகுப்பு பொங்கல் அன்று தொடங்கப்படுகின்றது. நீங்கள் வீட்டில் இருந்தபடியே ஸ்ரீ மகா காலபைரவரை எப்படி வணங்க வேண்டும் என்ற ரகசிய சூட்சமங்களை தெரிந்து கொள்ள இந்த வகுப்பிற்கு வாருங்கள். இந்த வகுப்பில் சேரும் அத்தனை பேருக்கும் கால பைரவர் அஞ்சனம் வழங்கப்படும். கட்டண விவரம் தெரிந்து கொள்ள என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். 14ஆம் தேதி மாலை 5 மணிக்குள் பதிவு செய்து கொள்ளுங்கள். ஏனென்றால் 15ஆம் தேதி தை பொங்கல் அன்று பிரம்ம முகூர்த்த நேரத்தில் இந்த வகுப்பு தொடங்கப்படும். அற்புதமான நாள் மார்கழி 27ஆம் நாள் கூடாரவல்லி தினம். இந்த கூடாரவல்லி தினத்துல உங்க வீட்டில் இருக்கக்கூடிய இறைவனுக்கு நான் சொல்லும் இந்த அற்புதமான நைவேத்தியம், இதன் பெயர் அக்கார வடிசல் அப்படின்னு சொல்லுவாங்க. சிலர் இத அக்கார அடிசல் அப்படின்னு சொல்லுவாங்க. அரிசி, பால், பாசிப்பயிறு, வெல்லம், நெய், முந்திரி, திராட்சை, குங்குமப்பூ, ஏலக்காய் பொடி சேர்த்து செய்யக்கூடிய இந்த அற்புதமான நெய்வேத்தியத்தை நீங்கள் உங்கள் வீட்டு இறைவனுக்கு கூடாரவல்லி தினம் அன்று படைத்து வழிபாடு செய்ய வேண்டும். இதுல என்ன குறிப்புனா, பொதுவா நாம் பிரசாதம் செய்யறோம் அல்லது வீட்டுல நம்ம சமைக்கிறோம் அப்படின்னா அரிசியை நாம தண்ணியில வேக வைப்போம். இந்த அக்கார வடிசலை பொறுத்தளவுக்கு பாலிலே வேக வைத்து செய்யக்கூடிய அற்புதமான ஒரு பிரசாதம். இந்த அக்கார வடிசல் பிரசாதத்தை தயார் செய்து இறைவனுக்கு வைத்து வழிபாடு செய்யுங்கள். அவ்வாறு வழிபாடு செய்துவிட்டு அந்த பிரசாதத்தை ஏதேனும் ஒரு பெண் குழந்தைக்கு முதல்ல கொடுத்துட்டு அதன் பிறகு நீங்க எடுத்துக்கோங்க. ரொம்ப சிறப்பான பிரசாதம். ஸ்ரீ மகாவிஷ்ணுவின் பரிபூர்ணமான அருளும், லட்சுமி தாயாரின் பரிபூர்ணமான அருளும், ஆண்டாள் நாச்சியாரின் பரிபூர்ணமான அருளும் உங்கள் குடும்பத்திற்கு கிடைத்து அருள் செல்வமும் பொருள் செல்வமும் ஒரு சேர கிடைத்து நீங்கள் ஆனந்தமாய் வாழ்வீர்கள். அக்கார வடிசல் அல்லது அக்கார அடிசல் என்று அழைக்கப்படக்கூடிய இந்த நைவேத்தியத்தை உங்கள் வீட்டில் 12/1/2024 இறைவனுக்கு படையுங்கள். இந்த சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அன்பானவர்களே, கூடாரவல்லி தினத்துல அன்னதானம் செய்தா குடும்பத்துக்கு ரொம்ப நல்லது. நமது ஆனந்த ஒளி அறக்கட்டளையினுடைய பிரதானமான சேவை அன்னதானம். எங்களுடைய ஒவ்வொரு நாள் பொழுதும் இன்று எத்துணை பேருக்கு அன்னதானம் செய்ய போகிறோம் என்ற ஆர்வத்தோட தான் விடியும். இந்த அன்னதானத்தை சிறப்பாக செய்வதற்காக தான் அன்ன சேவா என்ற ஒரு குழுவை தொடங்கி நடத்தி கொண்டிருக்கின்றோம். ஒரு சில சகோதர சகோதரிகள் இந்த குழுவில் இணைந்து பங்களிப்பு தராங்க. எல்லோரும் சேர்ந்து இந்த அற்புதமான இறை சேவையை செய்யறோம். நீங்களும் வாங்க, இந்த அன்ன சேவா குழுவுக்கு சேர்ந்து இறைவனுடைய சேவையை, இறைவனுடைய பணியை நாம் செய்வோம். அந்த புண்ணியம் நம் குடும்பத்திற்கு சேரும். விவரம் தெரிந்து கொள்ள வாட்ஸ்அப்பினில் தொடர்பு கொள்ளுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு ஆன்மீகத்தோடு சந்திக்கிறேன். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும்.